Experience your dream retirement life for a day.
உத்தரப்பிரதேசத்தில் பெய்த கனமழையால் ஆக்ராவில் இருக்கும் தாஜ்மஹாலின் சுவர்களில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. தாஜ்மஹால் இந்தியாவின் நினைவு சின்னங்களில் ஒன்றாக திகழ்கிறது. இதை உலக புகழ்பெற்ற பாரம்பரிய தளங்களில் ஒன்றாக யுனெஸ்கோ அங்கீகரித்துள்ளது. இந்நிலையில் ஆக்ராவில் சென்ற வாரம் பலத்த மழை பெய்தது. இதனால் தாஜ்மஹால் வளாகத்தை மழை நீர் சூழ்ந்தது. ஆனால் கனமழை தொடர்ந்து பெய்ததால் தாஜ்மஹாலின் மேற்கூரையில் இருந்து மழை நீர் கசிந்தது. இதனால் தாஜ்மஹாலின் சுவர்களில் விரிசல் ஏற்பட்டது. அதன் குவி மாடத்தை சுற்றியுள்ள கதவுகளில் அரபு மொழியில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் பாதி மறைந்துவிட்டன. முகலாய அரசரான ஷாஜஹான் கல்லறையின் மைய குவி மடத்தின் சுவர்களில் செடி முளைத்துள்ளது. இதுகுறித்து சுற்றுலா வழிகாட்டிகள் நலசங்க தலைவர் தீபக் டான் கூறுகையில், தாஜ்மஹால் நினைவு சின்னத்தில் கட்டமைப்பு பிரச்சினைகள் எதுவும் இல்லை என இந்திய தொல்லியல் துறை கூறுகிறது. இதை பராமரிக்க போதுமான நிதி செலவிடப்படுவதில்லை என்று குற்றம் சாட்டினார். இதற்கு பதிலளித்துள்ள இந்திய தொல்லியல் துறையின் ஒரு மூத்த அதிகாரி, தொடர் கனமழையால் தாஜ்மஹாலின் மேற்கூரைகளில் இருந்து நீர் கசிந்தது உண்மைதான். இந்த பிரச்சனை சரி செய்யப்பட்டுவிட்டது. உண்மையில் தாஜ்மஹாலின் கட்டமைப்பில் எந்த பிரச்சனையும் இல்லை. மைய குவிமடத்தின் மீது வளர்ந்திருந்த செடி அகற்றப்பட்டுவிட்டது. இந்த விவகாரத்தில் பரப்பப்படும் வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம் என்று அந்த அதிகாரி தெரிவித்தார்.